இந்த நாட்கள்ல காணிக்கையை குறித்த ஏகப்பட்ட விதமான வார்த்தைகளும், வேத சத்தியங்களையும் அநேகருடைய விதங்கள்ல அவங்கவங்க பேசுறதை பார்க்கிறோம். உங்களுடைய கண்ணோட்டத்துல காணிக்கையை பற்றிய ஒரு தெளிவை சொல்லுங்கண்ணா, வேத வசனத்தின் அடிப்படையில.
அதாவது தசம பாகம் பற்றி கேட்குறீங்கன்னு சொல்ல நினைக்கிறேன்ல.
ஆமாண்ணா.
ஓகே, இது வந்து மோஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டூட் ஆர் மிஸ்யூஸ்டு ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். நீ சர்ச்சஸ்.
தவறான புரிந்து கொள்ளுதலும் இருக்குது, தவறான விதத்துல கையாளுறாங்க.
ஆமாம், இது நம்ம ஃபவுண்டேஷனுக்கு நம்ம போகணும். சரி, ஆண்டவர் வந்து 12 கோத்திர.
இந்த கோர்னு சொல்லுவீங்களே, அந்த மாதிரி அது வேருக்கு போகணும்.
ஆமாம், கோர். ஆமாம், இப்போ வந்துட்டு
தசம பாகம்னா அதோட அடிப்படை வேருக்கு போகணும்.
ஆமாம். ஸோ எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, பழைய ஏற்பாடில் வந்து ஆண்டவர் 12 கோத்திரம் இருந்தாங்க தெரியும் உங்களுக்கு.
ஆமாண்ணா.
அப்போ வந்து ப்ராமிஸ் லேண்டுக்கு வரும்போது ஆண்டவர் வந்து 11 கோத்திரத்துக்கு வந்து சொத்து கொடுக்குறாரு, இந்த லேண்டை கொடுக்குறாரு, இன்ஹெரிட் பண்ண.
நீங்க இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ,
ஆமாம், ஆனால் லேவியர், லீவைட்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க, லேவியருக்கு மட்டும் எதுவும் கொடுக்கல. அவங்க வேலையை வந்து அந்த டெம்பிளை பார்க்குறது அவங்க வேலை, வேலையில பார்க்குற அவங்க வேலை.
தேவனுடைய வேலையை செய்யறது அவங்க.
இப்போ அவங்களுக்கு என்ன பண்றாரு, அவங்களுக்கு சாப்பாடு வேணுமே.
ஆமா,
ஏன்னா அப்போ அவங்களுக்கு என்ன பண்றாரு, இந்த 11 கோத்திரம் வந்து 1/10 அது வந்து கமாடிட்டி, அதாவது ஒரு பாகம்.
10ல ஒரு பாகம்.
நீங்க வீட்டோ என்னென்ன செய்றீங்களோ, விளைவோ ஆடு மாடோ எது இருந்தாலும் 1/10 வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், தானியங்கள், அப்போ ஆயிலோ எல்லாம்.
தானியங்கள்
அப்போ அதுதான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு.
யாருக்கு? லேவியர்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு.
லேவியருக்கு தேவைகளுக்கு அவங்க அங்கே என்ன டெம்பிள் வந்து ஸ்டோர் ஹவுஸ்னு வச்சிருப்பாங்க.
பண்டகசாலை.
ஆமாம், ஒரு களஞ்சியமாக பெருசாக வச்சிருப்பாங்க.
சரி.
அதில் போய் ஸ்டோர் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு போக மீதியை வந்து இந்த புவர் பீப்புளுக்கும் விடோஸுக்கும் கொடுப்பாங்க.
ஓ,
இந்த பர்பஸுக்கு கடவுள் செஞ்சு வச்சார்.
அப்ப பண்டகசாலைன்னு ஒண்ணு வச்சுட்டு அது எல்லாரும் கொண்டு வந்து கொடுங்க.
அது பெரும்பாலும் வந்து தானியங்கள் அந்த மாதிரி தான், காசு கிடையாது. ஏன்னா மெயினாக தான் பண்ணாங்க.
அந்த நாட்கள்ல பணம் இல்லை.
இல்லை, இது இருந்துச்சு, பட் அது ஒரு சொல்ல அவர் மெயினாக சொன்னது வந்து நீங்கள் என்னென்ன விளையுதோ எல்லாத்தையும் கொடுங்க, உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு.
சரி சரி.
இந்த மாலக்காய் சாப்டர் 3 நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா மல்கியான் புத்தகம் போட்டிருக்கு, இதை பற்றி போட்டிருக்கு.
மல்கியாவின் புஸ்தகம்.
நீங்கள் வந்து என்னை சோதிச்சு பாரு, நான் கூரையை பிச்சுன்னு உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்படி கொடுக்கலன்னு நீ கடவுளை தான் திருடுறேன்னா சொல்றாரு. ஏன்னா இப்போ அவங்களுக்கு எந்த உங்க ஊர் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 11 கொடுக்கலன்னா அவங்க சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
லேவியர்களுக்கு ஒண்ணும் இல்லாம
அதுக்காக ஆண்டவர் வந்து ஒரு அந்த கோத்திர 12 கோத்திரத்துக்குள்ள சொல்ல ஒரு கட்டுப்பாடு தான் கொடுத்தாரு, மக்களுக்கு கொடுத்தாரு.
இஸ்ரவேல் மக்களுக்கு.
ஏன்னா ஏன் தெரியுமா, அப்போ ஏன் இப்படி கேட்பீங்க, ஏன் இப்ப லேவியருக்கு சொத்து கொடுக்கல அப்படின்னா, லேவியருக்கு சொத்து கொடுத்தோன்னு வச்சுங்க, ஆண்டவர் கொடுத்தான்னு வச்சுங்களேன், ஒரு பை டெம்பிள் இருக்க மாட்டான்.
சரி. ஏன் என்னாச்சு?
ஆமா, எனக்கு எல்லாம் சொத்து பத்து நிலத்தை பார்க்கணும், அங்கே வேலை இருக்கு, அறுவடை இருக்கு அப்படின்னு தான் போயிடுவாங்க, தவிர பார்க்க மாட்டான்.
ஓ, கோயில் வேலையை பார்க்காம
அந்த ஆண்டவர் பர்பஸ் பண்ணியிருக்காரு.
எவ்வளவு ஞானம் பாருங்க.
ஆமா, பாருங்களேன், இப்ப இன்னைக்கு பெரும்பாலும் பணக்காரங்க பாருங்களேன், சர்ச்சுக்கு ஜாஸ்தி வர மாட்டாங்க.
டைம் இல்லை.
ரொம்ப படிச்சவனும் வரமாட்டான், என்ன ரொம்ப பணக்காரன் வந்து சபையில பார்த்தா ஜாஸ்தி வரமாட்டாங்க. சிலர் வந்தாங்கன்னா பந்தாக்கா வருவாங்க, பேர் தெரியணும், பெருசா முன்னாடி அவங்க பேரை சொல்லணும் அப்படிதான் வருவாங்களே தவிர சரின்னா வரமாட்டாங்க. இப்போ ஏன் ஆண்டவர்களுக்கு லேண்டு இது கொடுக்கல, கொடுத்துருந்தா ஒரு பேர் கடவுள் வேலையை செய்ய மாட்டாங்க. அது அன்னைக்கு வச்சது. ஆனா இன்னைக்கு நமக்கு என்னன்னா சரி, ஏன்னா இப்போ யாரு 12 கோத்திரமா இப்போ நம்ம இஸ்ரேல் மக்கள் கிடையாது, அது இன்னைக்கு அப்ளை ஆகாது. இப்போ நியூ கவர்னர் எப்படி போட்டிருக்குன்னா சரி, அது 1 Corinthians 9:5 நினைக்கிறேன், சாரி. பட் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, God loves cheerful giver,
உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
ஆமா, பிரியமா இருக்கிறார். அப்போ இன்னைக்கு அப்படின்னா சரி, அப்போ நீங்க கேட்பீங்க, பட் டைஸ் நான் கொடுக்கணும் அவசியம் இல்லையா? என்னன்னா கடவுள் வந்து லிமிட்டே வைக்கல. நீ கொடு.
எவ்வளவு வேணாலும் கொடு, ஆனா உற்சாகமா கொடு,
ஆமா, அவர் வந்து ஏன் தெரியுமா, நம்ம கடவுளுக்கு ஃபேவர், அவர் தான் எல்லாமே அவருக்கு கொடுத்துருக்காரு. நீ 1% கொடு, 2% கொடு, 5 கொடு, 10 கொடு, 20 கொடு, 30 கொடு, டசன்ட் மேட்டர். நீ எது கொடுத்தாலும் சந்தோஷம் சமாதானமா கொடுக்கணும்.
உற்சாகமானதோடு கொடுக்கணும்.
ஆமா, எதிர்பார்த்து கொடுக்கணும். அப்பா நீ கடவுள்கிட்ட கொடுத்தா 10 கொடுத்தா 100 கிடைக்கும் அப்படின்னா, அது வந்து நம்ம ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் அதான் செய்யறாங்க. என்ன, நம்ம ஆண்டவர் அப்படி கிடையாது, எல்லாமே அவர் கொடுத்ததான். He owns everything. இது சந்தோஷமா அப்பா இப்ப உங்க பிள்ளைக்கு ஒன்று செய்யறது எவ்வளவு சந்தோஷமா செய்வீங்க, ஒன்று வாங்கி கொடுக்கறதுன்னா,
அப்பா பிள்ளைக்கு செய்யும் பொழுது சந்தோஷமா செய்வாங்க.
என் பிள்ளைக்கு செய்யணும், அந்த மாதிரி தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அது வந்து அவருக்கு he owns everything. அப்ப ஊழியக்கார நல்ல ஊழியக்காரர் கொடுங்க. இப்ப காசு ஆசை இல்லாம உங்களுக்கு தெரியும், சில ஊழியக்காரன் வந்து காசு காசு தெரியும், சில உண்மையிலே ஜெனியன். இப்போ நல்ல ஊழியக்காரவங்க அவங்க உண்மையிலே ஜெனியன், அந்த மாதிரி நீங்க காசை கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனா நம்ம கொடுக்குற மோட்டிவ் வந்து தப்பா இருக்கக்கூடாது. கொடுக்குற, ஆமா, நீ கொடுக்குற வந்து அப்பா, ஏன்னா ஆண்டவர் அப்பா எப்படி இருந்து இன்னைக்கு கடவுள் இன்னைக்கு இப்படி வச்சிருக்க, தேவையெல்லாம் சந்திச்சுக்கு ஆண்டவரே, இப்போ என்னோட லெஸ் ஃபார்ச்சுனேட்டாக எல்லோரும் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படி நல்ல ஒரு புவருக்கு கொடுக்குறதோ, அதே மாதிரி நீங்கள் வந்து புவர் பீப்புள் செய்கிறாங்க, விடோவுக்கோ செய்கிற தப்பு கிடையாது, சர்ச்சுக்கு கொடுக்குறது தப்பு கிடையாது.
நோக்கம் தவறா இருக்கணும்.
ஆனால் மோட்டிவ். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பெரும்பாலும் சர்ச்சில் வந்து அதை ஃபோர்ஸ் மாலக்காயை சொல்லி மல்கியாவை சொல்லி சொல்லி பயமுறுத்தி அது என்ன தெரியுமா, பத்தாக்குறைக்கு சர்ச்சிலே 2 செட்டப் பண்ணி வச்சிருப்பான் சாட்சி சொல்ல, நான் போன மாதம் நான் டைஸ் கொடுக்கல, என் கார் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு, எனக்கு போச்சு, அப்போ ஐயோ போச்சுப்பா, நம்ம காணிக்க கொடுக்க நமக்கு பிரச்சனை ஆயிரும், இல்லாட்டி சிக்காயிட்டேன், ஹாஸ்பிட்டலில் போய் செலவழிச்சேன் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்து பயந்து போய் ஒன்று ஃபியரில் கொடுப்பாங்க, அன்னைக்கு 2 கொடுத்தா 4 கிடைக்குன்னு சொல்லி அவர் எதிர்பார்த்து ரெண்டுமே தப்பு. அது உன் ஆண்டவரும் இருதயத்தை தான் பார்க்குறாரு. சந்தோஷமா நீ எப்படி உன் சொந்த ஃபேமிலிக்கோ பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ நீ சொல்றீங்க, என் மகனுக்கு நல்ல காலேஜில் படிக்க வைப்பேன், நல்ல கார் வாங்கி கொடுப்பேன், நல்ல ட்ரெஸ் துணிமணி எடுத்து கொடுப்பேன், அது இல்லை மனைவிக்கு நான் இது செய்யணும், ஒரு விரும்பி சந்தோஷமா பிளான் பண்ணி செய்றீங்க இல்லையா, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் கடவுளை காணிக்க கொடுக்கணும். லிமிட்டே கிடையாது, எவ்வளோ கொடுக்கலாம் சந்தோஷமா. இப்போ ஒருத்தர் புதுசாக ஒருத்தன் வந்து வேலையை ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கான், அவனுக்கு சாப்பாடுக்கே கஷ்டமா இருக்கு, அவன்கிட்ட போய் நீ காசு இருந்தாலும் கிரெடிட் கார்டை வாங்கி கொடு, கடை வாங்கி கொடு சொல்றது பயங்கர தப்பு. அது ஆண்டவர் வந்து he owns everything, he doesn't need your money, he needs your heart.
ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, அவரை வந்து முழு மனது, மொத கமாண்டமெண்ட் முழு மனதை இருத்து பலத்தோட நேசி, லவ் ஒன் அனதர்னு அவர் சொல்லியிருக்காரு. அதான் நமக்கு இப்போ நீ கவனிச்சாச்சா ரெண்டு தான் நமக்கு முக்கியம். அது அப்படி கொடுக்க சந்தோஷமா கொடுத்தா, இப்போ என்ன தெரியுமா நினைச்சுக்கிற, கடவுளுக்கு ஃபேவர் பண்றோம், ஒரு 10 கொடுத்தா சின்ன மீனை போட பெரிய மீனை பிடிக்கலாம், அந்த மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. பத்தாக்குறைக்கு எல்லா பாஸ்டரும் வந்து காசு ஆசையில வந்து டைஸ் கொடுக்கணும் பயமுறுத்தி பயமுறுத்தி டைஸை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது யாருக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கு? அவருக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கு. இன்னைக்கு பெரும்பாலும் சபையில இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா 100 பணக்காரர் இருந்தானா அதில் பாஸ்டர் ஒருத்தர் இருப்பார் அதில். ஏன்னா அவர் பார்த்துட்டு ஆடி கார் வாங்கினேன், பென்ஸ் கார் வாங்கினேன், பெரிய வீடு வாங்க, கடவுள் கொடுத்தாருன்னா கடவுள் கொடுக்கல, அவங்க கொடுக்க காணிக்கை காசை மிஸ்யூஸ் பண்ணி தப்பாக யூஸ் பண்ணி இருக்கிறீங்க. அவங்க கடவுள் கணக்கு கொடுக்கணும் ஒரு நாள். அதனால வந்து காணிக்கை தப்பே கிடையாது, எவ்வளவும் கொடுக்கலாம், சந்தோஷமா சிஎஃப்ல நீங்கள் கொடுங்க. ஏன்னா டைஸ் கொடுங்க. சிலர் இருக்காங்க 20-30% கொடுப்பாங்க. ஏன்னா எனக்கு போதும், இவ்வளோ போதும் அப்படின்ட்டு. அதான் சந்தோஷமா எவ்வளோ கொடுத்தாலும் கடவுள் காரியத்துக்கு கொடுங்க, அதுதான் அவர் எதிர்பார்க்கறது.